கேது அப்படின்னு சொன்னாலே அவர் ஒரு ஞானக்காரகன். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்குமே அவரோட தசா காலங்களை பொறுத்த வரைக்குமே அவரு எந்த பாவகத்தோட உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல எந்த பாவகத்தோட தொடர்பு கொண்ட தசா நடத்தினாலுமே வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான ஞானங்களையும் கொடுத்துருவாரு. அதன் மூலமா நீங்க வாழ்க்கையை நல்லாவே புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்ம இங்க சொல்லலாம். இந்த புரிதல் கிடைக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கைன்னா இதுதான் அப்படின்னு ஒரு தெளிவு வந்துடும். அதனால உங்க உங்க வாழ்க்கையே சிறப்பாயிடும். அதே நேரத்துல உங்களோட கேது தசை ஆரம்பிச்சு முடியறதுக்குள்ள ஒரு குருவையோ அல்ல குருவுக்கு நிகரான ஒரு நபரையோ உங்களோட வாழ்க்கையை வழிகாட்டுறதுக்கு தேவையான தெளிவான நபரா அவர் உங்க வாழ்க்கை முழுக்கமே பயணிப்பாரு. அவரோட வழிகாட்டுதல்ல உங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா கேது தசால நம்ம கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம பாக்குறப்ப கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களோட உடல் ஆரோக்கியம், உங்க உறவுகளோட ஒரு சுமூகமான நிலை, இது எல்லாமே ரொம்பவே கவனமா நம்ம இருக்கணும் அப்படின்றதான் முக்கியம். மற்றபடி கேது தசை கெடுத்துரும் அப்படின்றதெல்லாம் சும்மா வாய் வார்த்தைக்கு இருக்கலாமே தவிர ஜோதிடத்தை பொறுத்த வரைக்குமே கேது ஞானக்காரகன்றவர் அவரோட தசா காலங்கள்ல சிறப்பான அமைப்புகள் இருக்கும்.